நேர்கள் அனைவருக்கும் ஆஹா சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி. ஹீரோயின் ஆகும் ஆஹா கல்யாணம் சீரியல் நடிகை ஹீரோ யாருன்னு பாருங்க. முன்னொரு காலத்தில் எல்லாம் இளம் நடிகைகளாக திரைப்பட ஹீரோயின்களாக நடிக்க வந்தவர்கள் ஆரம்பத்தில் பல வெற்றி படங்களில் நடித்துவிட்டு புகழ்பெற்ற இளம் ஹீரோயினாக ரசிகர்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடிப்பார்கள். பின்னர் வயது கூட கூட திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்காமல் போனால் அவர்கள் உடனடியாக சீரியல் நடிகை ஆகிவிடுவார்கள். உடனே சீரியலில் சில காலம் தங்களது பயணத்தை ஓட்டி அதன் மூலமாக கணிசமான வருமானத்தை சம்பாதிப்பார்கள். இப்படித்தான் அந்த காலகட்டத்தில் நடிகைகளின் வாழ்க்கை என்பது இருந்து வந்தது. ஆனால் தற்போது அதற்கு மாறாக அப்படியே அப்படியே உல்டாவாக இருக்கிறது. இளம் ஹீரோயின்களாக சீரியல் நடிகைகளாக அறிமுகமான பல நடிகைகள் தங்களுக்கான ஒரு இடத்தை சீரியல் வட்டாரத்திலே பிடித்துவிட்டு இல்லத்தரசிகளின் மனம் கவர்ந்த நடிகையாக இடத்தை பிடித்து விடுகிறார்கள். அதன் பிறகு வெள்ளித்திரைக்கு சென்று அங்கு ஹீரோயின் ஆகி ஒரு நல்ல இடத்தை பிடித்து விடுகிறார்கள். இப்படி ஒரு ஃபார்முலா நடிகைகளுக்குள் தற்போது இருந்து வருகிறது. அந்த லிஸ்டில் பல பேரை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக பிரியா பவானி சங்கர், வாணி போஜன், ஐஸ்வர்யா ராஜேஷ் உள்ளிட்ட பல பேரை கூறிக்கொண்டே போகலாம்.